வணக்கம் மக்களை, இப்போ நம்ம பார்க்க போனா Trichy Ameer Tex உள்ள கடை tops செக்ஷன் மட்டும் தனியாக பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு பெஸ்ட் லொகேஷன் சொன்னேன். நீங்கள் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ள இறங்கி Singarathppu சந்துல வந்தீங்கன்னா அகமதுல இருந்து பத்து கடை தள்ளி, மினிமம் பத்து கடை உள்ள வந்தீங்கன்னா Trichy அமீர்டெக்ஸோட எல்இடி போர்டோட மேலே முதல் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா tops, legging, shawl, Patiala shimmer legging, shawl, different shawl, burqa shawl, fancy shawl, your legging, ankle ஃபிட்ல இருந்து எல்லா ஐட்டமும் ரெடிமேடா ஹோல்சேலா ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம். வாங்க அதுல இருந்து வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இப்போ நம்ம tops பக்கத்துல வரும். நம்மளோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் நைன்டி ஃபைவ்ல இருந்து இருக்கு. பாப்கார்ன் tops தொண்ணூத்தஞ்சுல இருந்து இருக்கு. இதுல ஒரே colour chart M, L, X L, double X நாலு சைஸ் வந்துடும். இதுல கட்டு கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இது ஃபுல்லாவே அதான். இது ரேஞ்சு எல்லாமே ஒன் வெறும் நைன்டி ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்மள்ட்ட tops நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இருபது முப்பது டிசைன் மேலேயே இருக்கு. நெக்ஸ்ட் ரேஞ்சு பார்க்க போறோம் வாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஒன் டென் நூறுரூவாலேருந்து பார்க்க போறோம். சைடு ஓப்பன் நூறுரூவா வந்து நம்மள இருக்கு. வித் பேக்கிங் நாலு கட்டோட ஒரு கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர் செட் வந்துடும். இங்க பாருங்க, கட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இருக்கு. டிசைன் வெரைட்டியா பக்காவா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர்ஸ் வந்துடும். இது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிளா இருக்கு. இது ரேஞ்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா நூத்தி பத்து ரூபா நூறுரூவா தான். பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன்ல வரும், ஒவ்வொரு டிசைன்ல இருக்கும். இதுல நூறு கட்டு மேலே நம்மள்ட்ட நிறைய இருக்கு. பாத்தீங்கன்னா கலர்ஸும் நிறைய இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இருக்கும். பாருங்க, சைடு ஓப்பன் நெக்ஸ்ட் பார்க்க போதுன்னா நூத்தி பத்துல இருந்து இருக்கு. பாப்கார்ன் டாப் நூத்தி பத்துல இருந்து ஷைனிங்ல இருந்து இருக்கு. நம்மள்ட்ட கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர்ஸ் வரும். ஒவ்வொன்றுமே உங்களுக்கு ஷைனிங் tops தான். பாப்கார்னே ஷைனிங்கா உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரிலே உங்களுக்கு எம்ப்ராய்டரிலே ஃபுல் ரேன்ல உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபால இருந்து இருக்கு. நம்மள்ட்ட எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே இருக்கு. கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் வரும். எம்ப்ராய்ட் பேட்டர்னே நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சுல இருந்து இருக்கு tops. நூத்தி அறுபத்தஞ்சு எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ்ல வச்சு வரும் உங்களுக்கு. கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் வரும். இதுல உங்களுக்கு ஒரு இப்ப பாக்குற நீங்க இந்த கட்டு எடுத்தா கூட உங்களுக்கு கட்டு இந்த கட்டு எடுத்துக்கலாம். நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா தான் நம்மள்ட்ட tops இது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ்ல ஹெவி குவாலிட்டி வரும். இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் வருது. இங்க பாருங்க, பின்னாடி முன்னாடி சீக்வன்ஸ் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சீக்வன்ஸ் வரும். பின்னாடி பாத்தீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு சீக்வன்ஸ் வரும். உங்களுக்கு ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஸ்டோன்ல வரும். இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ்ல இருந்து இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது ரூபா tops, cotton tops two tone material embroidery with guy stone பார்டர்ல இருந்து உங்களுக்கு நூத்தி நூத்தி அறுபது ரூபா ஸ்டோன் வச்சு வரும் உங்களுக்கு. இது கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் வந்துடும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரும். இங்க காட்டன்ல சைனிங் காட்டன்ல வரும். ஸ்டோன் வித் ஒர்க்கோட வரும். இதோட ரேஞ்ச் ஒன் செவன்ட்டி ஃபைவ் வருது. இதுவும் கட்டுக்கு நாலுமே நாலு பீஸ் வரும், நாலு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குவாலிட்டி ஷைனிங் tops பார்க்க போறோம். சைடு ஓப்பன்லேயே குவாலிட்டியா இருக்கும். இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் வரும். வித் ஸ்டோன் ஒர்க் வரும். வித் ரவுண்ட் நெக்ல குவாலிட்டியா இருக்கும் உங்களுக்கு. காட்டனே சைனிங் குவாலிட்டி உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ்ல பட்டன் டைப்ல பார்க்க போறோம். இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் வருது. இங்க கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் வந்துரும். இது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ்ல வரும். முன்னாடி ஃபுல்லா சீக்வன்ஸே வச்சு உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் வரும். நெக்ஸ்ட்டுமே சைடு ஓப்பன்லேயே குவாலிட்டியா வந்து இருக்கும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வரும். சைடு ஓப்பன்லேயே ஹெவி இது M L X L double X L இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா நாற்பது டிசைன் மேலே இருக்கு. இந்த வீடியோ காண்டி நான் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் காட்டுறேன் எல்லாமே ஒவ்வொன்றா ஒவ்வொரு ரேஞ்சும். நெக்ஸ்ட் அம்பர்லா பார்க்க போறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் அம்பர்லா இருக்கு. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி வரும் அம்பர்லா. இங்க பாருங்க, கட்டுக்கு டூ நைன்ட்டி வரும். கட்டுக்கு நாலு பீஸ் நாலு பீஸ் வரும். ஸ்ப்ரில்லு ஸ்ப்ரில்லு ஸ்ப்ரிங்கோட உங்களுக்கு வரும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி. கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் வரும். ஃபுல்லாக டார்க் கலர் சட்டா உங்களுக்கு வரும். இது எக்ஸல் சைஸ், டபுள் எக்ஸல் ஆளுங்க தாராளமாக போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குவாலிட்டிலே இருக்கும். டூ எயிட்டி வரும் tops. கை பார்டர் வச்சு நெஞ்சு பார்டர் வச்சு உங்களுக்கு வரும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி. இது எக்ஸல் டபுள் இருக்கு. கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் வரும். பார்டர் ஃபுல்லாக எம்ப்ராய்டா உங்களுக்கு வரும். பார்டர் ஃபுல்லாக பிரிண்டட் டிசைன்ல வரும் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்ல ஹெவி குவாலிட்டி பார்க்க போறோம். முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. இங்கே ஸ்டோன் ஒர்க் வச்சு ஃபுல் லாங் அம்பர்லா டாப் மாதிரி இருக்கும். இதுல எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸுமே இருக்கு. பாருங்க, ஸ்ப்ரிங்கோட உங்களுக்கு வரும். ஃபுல்லாக ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு. கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா. பாருங்க, ஸ்டோன் ஒர்க் வச்சு கீழே பிரிண்டிங் டிசைன்ல உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. இது கட்டுக்கு நாலுமே நாலு பீஸ் நாலு கலர்ஸ் உங்களுக்கு வரும். இதுல எக்ஸல் இருக்கு, டபுள் எக்ஸல் இருக்கு. ஃபுல்லா பியூர் ரயான் கிளாத்ல உங்களுக்கு வரும். இது ரேஞ்சு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. நெக்ஸ்ட்னா ஃபுல் லாங் டாப் பார்க்க போறோம். இங்க பாருங்க, இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பதினஞ்சு ரூபா. இங்க பாருங்க, full long umbrella base stone ஒர்க்ல வரும். வித் பெல்ட்டோட வந்துடும். காலர் நெக்ல ஸ்டோன் ஒர்க் டிசைன்ல வருது. Full and full heavy stone, ரயான்ல heavy cloth. இது ரேஞ்சு அறுநூத்தி பதினஞ்சு. கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும். நாலு பேட்டர்ன்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்லேயே பேட்டர்ன்லேயே டிசைன் மாறும். இங்க பாருங்க, அம்பர்லா பேட்டர்ன்லேயே முந்நூற்றி பதினஞ்சு ரூபா வந்து இருக்கு. இதுவும் கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் வரும். ஹெவி டிசைன்ஸ்லேயே நிறைய டிசைன்ஸ் இது மேக்கர்ஸாக உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காட்டன் அம்பர்லால பார்க்க போறோம். காட்டனும் ரயான் கலந்த மாதிரி உங்களுக்கு வரும். டபுள் லைனிங்ல உங்களுக்கு வரும். ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு. இங்க பாருங்க, கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் வரும். இது ரேஞ்சு முந்நூற்றி பதினஞ்சு. கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர்ஸ் உங்களுக்கு வரும். இது டிசைனே ஹெவி டிசைன் தான் உங்களுக்கு. எல்லாமே ஹெவியா இருக்கும் டிசைன் பார்த்தோன்னா. நெக்ஸ்ட் அம்பர்லா கட்டு பார்க்க போறோம். நெக்ஸ்ட் அம்பர்லா கட்டுலேயே உங்களுக்கு ரேஞ்ச் இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா வரும். கட்டுக்கு நாலுமே நாலு பீஸ் நாலு கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும். இதுல எக்ஸ்எல் டபுள் எஸ் எல்லா சைஸுமே இருக்கு. ஃபேன்சி டிசைன் இந்த பேட்டர்ல மட்டுமே நாலஞ்சு டிசைன் மேலே இருக்கு. ஒரு டென் டிசைன் மேலே நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபுல்லா டிசைன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேட்டர்ன்ல வச்சு ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்து உங்களுக்கு வரும். மேலே ஸ்டோன் ஒர்க் வச்சு ஃபுல் லாங் அம்பர்லால பேஸ்ல வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு. இது கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் நாலு பீஸ் உங்களுக்கு வந்துடும். அம்பர்லாலே டிசைன் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் வெரைட்டிஸ் இருக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா மேலே ஸ்டோன் ஒர்க் வச்சு பார்டர் கீழே பார்டர் வச்சு ஒரு டிசைன் பிரிண்டிங் டிசைன் வரும் உங்களுக்கு. அதுலேயே ஒவ்வொரு பேட்டர்னும் வரும். நெஞ்சில் எம்ப்ராய்டரி, நெஞ்சில் ஸ்டோன் ஒர்க்கு, டபுள் பார்டரு எல்லா ஐட்டமும் இருக்கு. அதுலேயே நீங்கள் பார்க்க இப்போ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருமே ஒவ்வொரு பேட்டர்ன் வேறையா மாறும். கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர்ஸ் வரும். ஒவ்வொன்றும் ரேஞ்ச் ரேஞ்சாக இருக்கு. டூ எயிட்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் எல்லா அம்பர்லா டாப்பும் இருக்கு. அதுலேயே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காட்டன் எம்ப்ராய்டரி இருக்கு. அதிலே கை பார்டர் வச்சு நெஞ்சு பார்டர் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைனும் கொஞ்சம் ஃபேன்சி டிசைனாக உங்களுக்கு வரும். பிளெயின் இருக்கு, பிரிண்ட் டிசைன்ல இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிசைன் ஒவ்வொரு பேட்டர்ன்லையும் இருக்கும். நெக்ஸ்ட் அதிலே பார்த்தீங்கன்னா கோட் மாடலு பூனம் கிளாத்லேயே நிறையா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக், பூனத்தில் எலாஸ்டிக் வச்ச model, jeans coat model, cotton coat model, பூனத்தில் Alia cut type, elastic type ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் ஒரு ஒரு கிடைக்கும். இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்ச டிசைன். இதெல்லாம் சாம்பிள் தான் காட்டுறோம். இதில் பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது டிசைன் மேலே இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஐட்டமும் உங்களுக்கு எலாஸ்டிக்கு, ஹேண்ட்பேக்கு, கோட் மாடல் எல்லா டாப்ஸும் நம்மள்ட்ட இருக்கு. இப்போ காட்டுறதெல்லாம் சாம்பிள் தான். வெஸ்டர்ன் டாப் பார்க்க போகிறோம். நெஞ்சில் எலாஸ்டிக் வச்ச மாதிரி வரும் உங்களுக்கு. இது ரெயின்போ டிசைனில் வரும். இங்கே பாருங்க, எலாஸ்டிக்லேயே ரெயின்போ எலாஸ்டிக் வரும் உங்களுக்கு. இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர்ஸ்.
நாலு டிசைன். இதுவே மல்டி கலர்ஸ். இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் மல்டி கலர்ஸாக உங்களுக்கு வரும். இது ரேஞ்சு இரநூத்தி முப்பத்தஞ்சு. கட்டுக்கு நாலு பீஸ். ஃபுல்லாக எலாஸ்டிக்லேயே பூனம் கிளாத்லேயே ஹெவி கிளாத் வரும். உத்த லைனிங்கோட வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அம்பர்லா tops, அம்பர்லாலே ஜின் டைப் பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா. இது ஒரே கலர்ஸ், சிங்கிள் கலர்ஸ், நாலு சைஸ் வரும் உங்களுக்கு வரும். எல்லா சைஸும் இருக்குது. இதில் எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா. இது ஜீன்ஸ்லேயே உங்களுக்கு light and dark colour shade மாறும் உங்களுக்கு. இது லைட் ஷேடும் டார்க் ஷேடும் கலர் கலந்து வரும். இதோட ரேஞ்சு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வரும் உங்களுக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வரும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை எலாஸ்டிக் வச்சு உங்களுக்கு ஷிஃபான் குவாலிட்டியில ஹெவியாக இருக்கும். பூனம் லைனிங்கோட உங்களுக்கு வரும். இது ரேஞ்சு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. ஃப்ரண்ட் அண்ட் பேக்லேயும் பூ பிரிண்ட் டிசைன் நிறையா இருக்கும். கையில் எலாஸ்டிக் டைப்போட வரும். இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஃபைவ் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் லாங் எம்ப்ராய்டு அம்பர்லா பார்க்க போகிறோம். இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி வரும் உங்களுக்கு. இது ஃபுல்லாக ஃபைவ் ஃபைவ் டுவெண்ட்டி உங்களுக்கு வரும். இது எம்ப்ராய்ட்லேயே பூனத்துலேயே டப் எல்லா சைஸுமே இருக்குது. Single colour M L X L double L. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா tops எல்லாமே எம்ப்ராய்டு டிசைன் தான். பார்டர் எம்ப்ராய்டு, கைக்கும் எம்ப்ராய்டு வந்துடும். பின்னாடி பேக் சைடுக்கும் உங்களுக்கு எம்ப்ராய்டு டிசைன்ல கொடுக்கும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு ஃபைவ் டுவெண்ட்டி. இதுல டிசைன் நிறைய இருக்கு. நாற்பது முப்பது டிசைன் மேலேயும் நம்மள்ட்ட இருக்கு. பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் எம்ப்ராய்டு டிசைன் பேட்டர்ன்லாம் வரும். இது பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பதினஞ்சு ரூபா செட்டு வரும். இது tops பேண்ட் ஷாலோட உங்களுக்கு வரும். இது ஷிஃபான்லேயே இங்க பாருங்க, tops பேண்ட் ஷாலோட உங்களுக்கு வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே உங்களுக்கு பூனத்துல தான் வரும். பேண்ட்டோட உங்களுக்கு கிடைச்சிரும். பாருங்க, டாப்பு பட்டை பேண்ட்டு ஷாலோட உங்களுக்கு வரும். வித் பெல்ட்டோட வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பதினஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். tops பாட்டம் பேண்ட்டோட உங்களுக்கு செட்டோட வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோட் மாடல் tops போகிற போகிறோம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு வரும். இங்கே பாருங்க, எலாஸ்டிக் வச்சு கோட் மாடல் tops பார்க்க போகிறோம். முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு வரும். கோட்டு தனியாக பேக்கிங்கில் உங்களுக்கு வந்துடும். தனியாக கவர் பேக்கில் வரும். எலாஸ்டிக் tops இந்த மாதிரி வரும். இது ரேஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ஃபைவ் வரும். மூணு அடுக்கு உள்ள tops இது. இது இரநூத்தி எண்பத்தஞ்சு. கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர்ஸ் உங்களுக்கு வரும். இதுல பூனம் பாப்கார்ன் எல்லா கிளாத்லேயும் இருக்கு இந்த மூணு அடுக்கு tops மட்டுமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோட் ஃபுல் ஹேண்ட்பேக் டைப் பார்க்க போகிறோம். கை பஃப் கை வச்ச tops. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர்ஸ். பஃப் கையில உங்களுக்கு கோட் மாடலு எல்லா ஐட்டமும் இருக்கு. எலாஸ்டிக் வித் டாப்ஸோட வரும் உங்களுக்கு. Full and full front and பேக்லையும் பூ ப்ரெஷ் ஷேடு தான் உங்களுக்கு மாறும். பூ ஷேட்லேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்ட் ஸ்டோன் இருக்கு tops பார்க்க போகிறோம். முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வரும் உங்களுக்கு. இது முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. கட்டுக்கு நாலு பேர் நாலு கலர்ஸ் வரும். இதுல எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லா ஐட்டம் இருக்கு. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா கோட் ஸ்டோன் வரும் உங்களுக்கு. பாருங்க, full and full code stone வரும். கீழே பூ பிரிண்டோட உங்களுக்கு வரும் டிசைனும். பின்னாடி உங்களுக்கு பூ பிரிண்ட் டிசைன்ல வரும். கை பார்டரு அட்டாச் கோட் உங்களுக்கு வரும். இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் உங்களுக்கு வருது. நெக்ஸ்ட் எலாஸ்டிக் வித் tops பார்க்க போறோம். பாருங்க, ஃபுல்லா எலாஸ்டிக் வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஃபைவ் தான். நம்மளோட ஃபுல் எலாஸ்டிக் இழுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஃபுல்லா பூனத்துலேயே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஷைனிங் பூனம் வரும் உங்களுக்கு. இதை நம்மளோட இருபது முப்பது டிசைன் மேலே இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஃபைவ் வரும். கட்டுக்கு நாலுமே நாலு பீஸ் நாலு கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் ஆலியா கட்டில பாப்கார்ன் பார்க்க போறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ டூ எயிட்டி நைன் வரும். இரநூத்தி எண்பத்தொம்பது ரூபா. ஃபுல் நாலுமே நாலு கலர்ஸ். பாப்கார்ன்லேயே ஹெவி டிசைன்ல வரும். இதுல கட்டு நாலு கலர்ஸ் நிறைய இருக்கு. இதுல குரூப் டாப் வேணாலும் எடுத்துக்கலாம். இருபது முப்பது பீஸ் குரூப் டாப் வேணாலும் எடுத்துக்கலாம். ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தொம்பது ரூபா வரும். நெக்ஸ்ட் அம்பர்லா கட்டில் வித் ஸ்டோன் ஒரு டபுள் மல்டி கலர் சார்ட்ல பார்க்க போறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி. கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர்ஸ் வரும். இங்க பாருங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கே மல்டி கலர்ஸ் வரும். எக்ஸ்எல் இருக்கு, டபுள் எக்ஸ்எல் இருக்கு. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி வரும் உங்களுக்கு. Colour chart multi full stone இருக்குள்ள வரும் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் எம்ப்ராய்டு பார்க்க போறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வரும். இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் டாப்ஸ்ல எம்ப்ராய்டு வரும். இது த்ரீ ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்கு. கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர்ஸ் உங்களுக்கு வரும். ஃபுல்லாக light colour chart, dark colour chart எல்லாம் அவைலபிளாக இருக்கு நம்மள்ட்ட. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இப்போ ஸ்ப்ரில் ஃப்ராக் பார்க்க போகிறோம். ஃப்ராக்லேயே உங்களுக்கு tops மாதிரி கலெக்ஷன் வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி வரும். கட்டுக்கு நாலு பீஸ், மேலே ஒரு சைனிங்கும் கீழே உங்களுக்கு பூனத்தில் ஹெவியும் கட்டுறோம். கையில் பார்த்தீங்கன்னா பால் பால் டிசைனில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி. கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர் சார்ட் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் ஃபுல் லாங் அம்பர்லா பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஒன் ஃபைவ். இது காட்டன் ரேன் மிக்சர் உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஒன் ஃபைவ். கட்டுக்கு நாலு பீஸ், எம்ப்ராய்டு கைக்கு எம்ப்ராய்டு, கீழே பார்டருக்கும் உங்களுக்கு எம்ப்ராய்டு டிசைன் தான் உங்களுக்கு வரும். டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபுல் லாங் ஸ்ப்ரில் எலாஸ்டிக்கோட உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபோர் நானூற்றி பதினஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் டூ எயிட்டி வரும் tops. இதுவும் கட்டுக்கு நாலுமே நாலு பீஸ் நாலு கலர் சட்டை வரும். கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர்ஸ் வரும். டூ எயிட்டி தான் உங்களுக்கு வரும். இதுவும் உங்களுக்கு எல்லா டிசைன்ஸும் மல்டி கலர்ஸ்ல இருக்கு. ஸ்டோன் ஒர்க் டிசைன்ல பேட்டர்ன் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஸ்டைப்ஸ்ல ஸ்டைப்ஸ்ல பார்க்க போறோம். ஸ்டைப்ஸ்ல வந்து டூ ஃபிஃப்டி ஃபைவ் வரும் உங்களுக்கு. இது உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்டைப்ஸ் ஷைனிங் டைப்ஸ் ஸ்டைப்ஸ்ல தான் உங்களுக்கு வரும். கிளாத் எல்லாமே ஷைனிங் ஸ்டைப்ஸ்ல வரும். இந்த ரேஞ்சு டூ ஃபிஃப்டி ஃபைவ். கட்டுக்கு நாலு பீஸ் நாலு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. ஒவ்வொன்று பேட்டர்ன்லையும் டிசைன் மாறும் பாருங்க. இந்த டிசைன்லாம் உங்களுக்கு எல்லாமே கலர் சார்ட்டும் உங்களுக்கு வரும். கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஆலியா கட் பார்க்க போறோம். இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு. பூ பிரிண்ட் டிசைன்ல ரேன் கிளாத்ல வரும். ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு. கட்டுக்கு நாலுமே நாலு பீஸ் உங்களுக்கு வரும். ஃபுல்லாமே டிசைன்ல வெரைட்டிஸ் எல்லா ஐட்டமும் இருக்கு நம்மள்ட்ட. இந்த ஆலியா கட்லேயே நாற்பது ஐம்பது டிசைன் மேலேயும் இருக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு வரும். கட்டுக்கு நாலுமே நாலு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா full and full stone work tops பார்க்க போறோம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி வரும். கட்டுக்கு நாலுமே நாலு கலர்ஸ். இதுல டிசைன் நிறைய இருக்கு. ஸ்டோன் ஒர்க்ல பேஸ்ல எல்லா ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கோம். இதுல ஒவ்வொரு பேட்டர்னுக்கும் டிசைன் ஒவ்வொரு ஸ்டோனும் மாறும். உங்களுக்கு கைக்கும் பார்டருக்கும் எல்லா டிசைனும் கலந்து வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் லாங் அம்பர்லா பார்க்குறோம். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஃப்ராக் மாதிரி ஃபுல் லாங் மெகந்தி ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி போடுறாங்க கொடுக்கலாம். இது ஒரு ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். கட் ஒரே சைஸ், ஒரே சிங்கிள் சைஸ் நாலு கலர், சிங்கிள் சைஸ் நாலு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் எம்ப்ராய்டர்லேயே ஃபுல் எம்ப்ராய்ட் பேட்டர்ன்ல பார்க்க போறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. அம்பர்லாலே ஃபுல் அம்பர்லா உங்களுக்கு வரும். கைக்கு பார்டர் எம்ப்ராய்டரி வச்ச மாதிரி இருக்கும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். கட்டுக்கு நாலுமே நாலு பீஸ் நாலு கலர் சார்ட் உங்களுக்கு வந்துடும். இதுல டிசைன் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்கு. நாற்பது ஐம்பது டிசைன் எல்லாம் இருக்கு நம்மள்ட்ட. புர்கா ஷால் பார்த்த போறோம். புர்கா ஷால் வந்து ரேஞ்ச் எது எல்லாமே இருக்கு. ஸ்டார்டிங் தொண்ணூத்தஞ்சுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நம்மள புர்கா ஷால் இருக்கு. ஒவ்வொரு பேட்டர்னுக்கும் ஒவ்வொரு ஷீக்வன்ஸ் டிசைன்ல இருக்கு. Print, stone work, sequins model, shining print எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்கு. ஒவ்வொரு பேட்டர்ன் வரையா டிசைன் வரையா இருக்கு. இதுல ஒரு டிசைன்ல பன்னெண்டு பீஸ் கட்டா தான் எடுத்துக்கணும். ஒரு கட்டு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். கட்டோட கலர்ஸ் நிறைய இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பன்னெண்டு டிசைன் பன்னெண்டு கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும். அதுலயே பாத்தீங்கன்னா கட்டு நிறைய இருக்கு. இங்க பாருங்க, கலர்ஸ் வைஸா இருக்கு. இது எல்லாமே புர்கா ஷால்ஸ் தான். கலர் கட்டு வைஸா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பன்னெண்டு பீஸ் ஒரு கட்டா எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பேட்டர்ன் இப்போ நீங்க பாத்துக்கிற பேட்டர்ன் வந்து ஒவ்வொரு கட்டு கட்டா உங்களுக்கு வரும். இது ஒரு ரேஞ்ச் பாத்தீங்கன்னா தொண்ணூறுல இருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நம்மளோட ஷால் நிறைய ஐட்டம் கலெக்ஷன் நிறைய இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கும்போது லெகின்ஸ் வந்து பார்க்க போறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு ரூபால இருக்கு லெகின்ஸ். மது லெகின் பேர் போட்டு வரும். இதுல நம்மளோட கலர்ஸ் நிறைய இருக்கு. இதுல எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லா இடத்துலயும் இருக்கு. இதுல நாற்பது ஐம்பது கலர்ஸ் மேலே இருக்கு. பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கலர்ஸ் இறக்கி வச்சிருக்கோம். இதுல நீங்க ஒரு கலருக்கு ஆயிரம் பீஸ் கேட்டாலும் நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி இருக்கு நம்மள்ட்ட எல்லா கலர்ஸும் இருக்கு. மேட்சிங் எல்லா கலர்ஸும் எடுத்துக்கலாம். மினிமம் எடுத்தீங்கன்னா நம்மள்ட்ட அஞ்சுல இருந்து பத்து பீஸ் எடுத்துக்கணும் மினிமம். அதுல இருந்து சிங் பத்து பீஸா மினிமம் எடுத்துக்கணும். சிங்கிள் பீஸ் நம்மள்ட்ட கிடையாது.
ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு ரூபா. கலர்ஸ் நாற்பது கலர்ஸ் மேலே இருக்கு. மைலி லெகின் பார்க்க போறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எழுபத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு வரும். இதுலேயும் கட்டுக்கு நாற்பது பீஸ், நாற்பது கலர்ஸ் நிறைய இருக்கு. ஒயிட் பிளாக் தனியாக வேணாலும் நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் ஆயிரம் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். பாருங்க, கலர்ஸ் நிறைய இருக்கு. சிங்கிள் கலர்ல மட்டும் ஆயிரம் பீஸ் வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இதுலையும் எடுத்தாலும் மினிமம் நம்மள்ட்ட பத்து பீஸ் தான் எடுத்துக்கணும். லெகின்ஸ் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. மேட்சிங் கலர்ஸ் எவ்வளோ எடுத்துக்கலாம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கலந்து எவ்வளோ எடுத்துக்கலாம். மினிமம் நம்மள்ட்ட பத்து பீஸ் எடுத்துக்கணும். இதோட ரேஞ்சு எழுபத்தி ரெண்டு ரூபா வரும். இது முழுக்க முழுக்க வியாபாரிக்காண்டி ரெடி பண்ணுறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தான் பண்ணுறோம், ரீட்டைல் நீங்கள் கிடையாது. பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லா கலருமே இருக்கு நம்மள்ட்ட. மெயின் கலர் எல்லா கலருமே வரும். ஐம்பது கலர் மேலே எடுத்துக்கலாம். நீங்கள் லெகின்ஸ் தொட்டாலே கலர் எல்லாமே நீங்களே எடுத்துக்கலாம். சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். குவாலிட்டியாக இருக்கும். செவன்ட்டி ருபீஸ் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அடுத்த வயசு லெகின் பார்க்கும்போது எழுபத்தி ஏழு ரூபா வரும். இதுவும் கட்டுக்கு பத்து பீஸ் வரும். எத்தனை வேணா கலர் எடுத்துக்கலாம். இதோட ரேஞ்ச் எழுபத்தி ஏழு ரூபா. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கு. எல் எடுத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு வரும். எல்லா சைஸுமே இருக்கு. த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் எடுத்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். இதுல எவ்வளோ வேணா கலர்ஸ் இருக்கு. நாற்பது ஐம்பது கலர்ஸ் மேலே இருக்கு. இதுல இந்த இது வந்து நம்ம ஓன் ப்ராடக்ட் பண்றோம். ஆஷாலே லோ ரேஞ்சிலே நம்மளோட ஓன் ப்ராடக்ட் பண்ணுவோம். இது ரேஞ்ச் வந்து எழுபத்தி ஏழு ரூபா. உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கும். ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி நீங்க போய் ரீட்டைல் சேல்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கும். இதோட ரேஞ்ச் இது எழுபத்தி ஏழு ரூபா. கட்டுக்கு நாற்பது பீஸ், நாற்பது கலர்ஸ்க்கு மேலே இருக்கு. பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலர் ஸ்டாக்கும் வச்சிருக்கோம் நம்மள்ட்ட. ஒரு கலர்ஸ்ல இருந்து எத்தனை கலர் வேணா எடுத்துக்கலாம். இப்போ பிளாக், ஒயிட், சாண்டல், ஸ்கின் எல்லா கலர்ஸுமே இருக்கு. கலர் சார்ட்டும் கொடுத்துருவோம். ஐம்பத்தி ரெண்டு கலர் சார்ட் அதில் கிடைக்கும். லைட் அண்ட் டார்க் மேட்சிங் எல்லாமே இருக்கு. tops கேட்டவங்களுக்கு ஈக்குவலா எல்லா கலர்ஸுமே நம்மள்ட்ட இருக்கு. இதுலேயும் நம்மள்ட்ட பிளாக்ல ஆயிரம் பீஸ், ஒயிட்ல ஆயிரம் பீஸ் எடுத்தா கூட ஐயாயிரம் பீஸ்னா கூட நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஸ்டாக் இருக்கு. நம்ம ஆஷா வந்து ஓன் ப்ராடக்டாக பண்ணிட்டு இருக்கோம். நீங்க கேட்குற விலைக்கே நம்ம கொடுப்போம். எழுபத்தேழு ரூபாய்க்கு நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நூறுரூவா நூறுரூவா ஸ்டார்ட்டு. எல் எக்ஸ் எல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். இது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நூறுரூவா. த்ரீ எக்ஸ்எல் எடுத்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா உங்களுக்கு பட்டியாலா. எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது நம்மகிட்ட. இதுலேயும் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இது நம்மளோட பட்டியல் என்றைக்குமே ஸ்டாக் ரெடியாக இருக்கும். எப்போ கேட்டாலும் ரெடியாக இருக்கும். முந்நூற்றறுபது நாளும் ரெடியாக கேட்டாலும் ரெடியாக இருக்கும். பிளாக், ஒயிட், நேவி எல்லா கலர்ஸும் இருக்குது. இதில் மினிமம் எல்லாமே எடுத்த மாதிரி சொன்ன மாதிரி தான் எல்லாமே எடுத்தாலும் பத்து பீஸ் மினிமம். உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம். எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலாக இருக்கும். கட்டு கட்டு அஞ்சு பீஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம். மினிமம் எடுத்தீங்கன்னா பத்து பீஸு. ரேஞ்சு நூறுரூவா வந்து ஸ்டார்ட் ஆகுது பட்டியலா. குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கொடுக்குறவங்களுக்கும் நீட்டாக இருக்கும், கொடுத்துக்கலாம். இதில் நம்மளோட எவ்வளோ வேணால் ஸ்டாக் ரெடியாக இருக்குது. ஆஷா பேர் போட்டே வரும். நீங்கள் நீட்டாக வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஆஷான் பேர் போட்டே வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பிளாசோ பேண்ட் பார்க்க போகிறோம். இது பாருங்க, இது வந்து பனியன் கிளாத் பிளாசோ பேண்ட் வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் டென் வரும். இதில் கட்டுக்கு நாற்பது கலர்ஸ் மேலே இருக்குது. கலர்ஸ்க்கும் ரெடியாக இருக்குது. பிரிண்ட்டும் இருக்குது, பிளெயினும் இருக்குது. இதோட ரேஞ்ச் ஒன் டென் உங்களுக்கு வரும். Full and full elastic free சைஸில் உங்களுக்கு வரும். இதில் கலர்ஸ் எவ்வளோனா எடுத்துக்கலாம். மினிமம் இதுலையும் எடுத்தாலும் பத்து பீஸ் வரும் உங்களுக்கு. பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் டென் உங்களுக்கு வரும். பிளாசோ பேண்ட்லேயே இது ஹெவி குவாலிட்டி உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் இவர் லெகின் ரூம்ல இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆங்கிள் ஃபிட்லேருந்து நான் காட்டுற சாம்பிள். இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா S, M, L, X L, double X L அஞ்சு சைஸுமே இருக்குது நம்மள்ட்ட. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. கட்டுக்கு இது கட்டுக்கு எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, full and full colour chart நிறையா இருக்கு. நாற்பது ஐம்பத்தி ரெண்டு கலர்ஸ் மேலே இருக்கு நம்மள்ட்ட. இதுல இப்போ எடுத்தீங்கன்னா மினிமம் பத்து பீஸ் நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். நிறைய கலர்ஸ் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு கலர்ஸ்ல இருக்கு. இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் ரெடியா இருக்கு. இதுல இப்போ பிளாக்ல தௌசண்ட் பீஸ் வேணும், ஒயிட்ல டூ தௌசண்ட் பீஸ் வேணும் கூட நம்ம ரெடியா இப்போ கூட கையில இருக்கு. பேல் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுருவோம். இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் ப்ராடக்ட் நம்ம ரெடி பண்றோம். ஃபுல்லா எலாஸ்டிக்ல இருந்து எல்லாமே நம்ம ஓன் ப்ராடக்டா ரெடி பண்றோம். கீழே உங்களுக்கு கள்ளி முதல் கொண்டு நம்ம ரெடி பண்ணி தந்துடுறோம் உங்களுக்கு. அது மாதிரி குவாலிட்டியும் உங்களுக்கு நல்லா full and four way cloth மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு தான். பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எலாஸ்டிக் இழுத்துக்கலாம். பாருங்க, இழுக்கிற ஃபோர் வே தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இதுல வந்து ஐம்பத்தி ரெண்டு கலர்ஸ் மேலே இருக்கு. ஒரு ஆங்கிள் ஃபிட் நம்மளோட குவாலிட்டியா இருக்குன்னா அது நம்ம நம்ம நல்லா ஹெவியா இருக்கும். ஃபுல்லா இழுத்துக்கலாம் நம்மள்ட்ட, அந்த மாதிரி வரும். ரேஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு. இதுல பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்கு. பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கலர்ஸ் இருக்கு. மேங்கோ இதுல வந்து light shade colour, dark shade colour எல்லா ஐட்டமும் இருக்கு. பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க பார்க்க இப்போ கூட எடுத்தா கூட எனக்கு இதுல கலருக்கு ஒன்று ஒன்று பத்து பீஸ் கனெக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னா நம்ம கொரியர் போட்டு விட்டுருவோம். அந்த மாதிரி இருக்கு. இவ்வளோ தான் எடுக்கணும் முக்கியம் இல்லை. நீங்கள் பத்து பீஸ்னாலும் நம்ம கொரியர் போட்டுருவோம். நீங்கள் ட்ரையல் பண்ணி வாங்கி நீங்கள் சேல்ஸ் கஸ்டமர் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். ஃபுல்லாக கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் டேக்கோட வரும் உங்களுக்கு. கீழேயும் அந்த மாதிரி டேக்கோட உங்களுக்கு போட்டு வரும். கீழே பார்த்தீங்கன்னா நேம் டேக்கோட உங்களுக்கு போட்டு வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே elastic with full and full elastic தான். ஃபோர் வேலே எலாஸ்டிக் வித் உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு. நெக்ஸ்ட் இதுல ஃபுல் லென்த் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, எலாஸ்டிக் ஃபோர் வேலே ஃபுல் லென்த்து கீழே கல்லியோட ரெடி பண்ணுறோம். கீழே கல்லி வச்சு உங்களுக்கு சில கஸ்டமர் பேர் பார்த்தீங்கன்னா ஃபோர் வே கல்லி இருக்காது, நம்மளுக்கு கல்லி ரெடி பண்ணி வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். இங்கே பாருங்க, ஃபோர் வே கிளாத். இதில் வந்து L, X L, double X L, three X L இருக்கு. த்ரீ எக்ஸ்எல் எடுத்தா ஒன் எயிட்டி உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் த்ரீ எக்ஸ்எல் எடுத்தா ஒன் எயிட்டி வரும். இதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்கு. பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாமே your full length தான் இது எல்லாமே. இங்கே பாருங்க, ஃபுல்லாக எல்லா கலர்ஸுமே இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு கலர்ஸ் மேலே நிறைய இருக்கு. பாருங்க, மேங்கோல ஷேடு, டார்க் ஷேடு எல்லா ஐட்டம் கலர்ஸ் இருக்கு. இதுல பிடிச்ச கலர் நீங்க எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மேட்சிங்கும் எடுத்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஃபுல்லாக கட்டாவும் நீங்க எடுத்துக்கலாம். பாருங்க, ஃபுல்லாவே எல்லாமே கலர்ஸும் இருக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். கலர்ஸ் நீங்க இவ்வளோ கலர்ஸ் தான் எடுக்கணும் கிடையாது, எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். இதுல நம்மளோட பிளாக் தௌசண்ட் பீஸ் இப்போ கூட ரெடியா இருக்கு. எவ்வளோ எத்தனை நீங்க கேட்ட கலர் எத்தனை பீஸ் வேணாலும் அதுல ரெடி பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, அதுல கலர்ஸ் நிறைய இருக்கு. அதுல கிளாத்தும் உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும் உங்களுக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லாக எலாஸ்டிக் தான், எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸும் இருக்கு. த்ரீ எக்ஸ்எல்லுக்கும் ரெடி பண்ணி தந்துருவோம். எல்லாமே இருக்கு உங்கள்கிட்ட. நெக்ஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் தான். இதில் இதில் வர கலர் சார்ட்டு எல்லா ஐட்டமும் வரும். இதில் ஃபுல்லாகவே எல்லா கலர் சார்ட்டும் இருக்குது நம்மள்ட்ட. இதில் நீங்கள் என்ன கேட்குற கலர்ஸ் இருக்கோ எல்லாமே இருக்கும். நாங்கள் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கலர் சார்ட்டும் உங்களுக்கு தருவோம். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் கலர் சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கலர் சார்ட்டும் இருக்குது. இது மேட்சிங்காக எல்லா கலர்ஸும் நம்மள பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு கலர்ஸுமே நிறையா இருக்குது. இது நம்ம ஓன் ப்ராடக்ட் தான், முழுக்க முழுக்க ஓன் ப்ராடக்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா எடுத்துக்கலாம். மேட்சிங்காகவும் எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. நம்மளுக்கு இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தான். Your full length ankle fit legging எல்லாமே. அடுத்தது பிளாசோ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, யுவர் பிளாசோன்னு நம்ம பேர் போட்டே வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. கட்டுக்கு கலர்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. டபுள் பாக்கெட்டோட வரும். கலர்ஸ் நிறையா இருக்குது. ஃபுல் அண்ட் டுவெல் கலர்ஸ் மேலே இருக்குது நம்மள்ட்ட. இங்கே பார்த்தீங்கன்னா பிளாசோலேயே ஃப்ரீ குவாலிட்டி ரயன் பிளாசோவில் வரும் உங்களுக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ் கலர்ஸ் நிறையா இருக்குது. பிளாக் ஒயிட்லேருந்து எல்லா கலர்ஸும் நம்மள்ட்ட நிறையா இருக்குது.
பிளாக் ஒயிட் எல்லா கலர்ஸும் இருக்குது. சாண்டல்லேருந்து இருக்குது. இதில் நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். மினிமம் எடுத்தீங்கன்னா பத்து பீஸ் வரும். இது ரேஞ்ச் வந்து நூற்றி அறுபது தான். பிளாசோல ஹெவி குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு குவாலிட்டி ஃபினிஷிங் டச் கொடுக்கும் உங்களுக்கு. லைட்டு ஷைனிங் சிம்மர் லைன் பார்க்க போகிறோம். இது யுவர் குவாலிட்டியில தான் உங்களுக்கு வரும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இதில் வந்து மூணு கலர் ஷேடு இருக்கு. லைட்டு, டார்க்கு, மீடியம் மூணு கலர் ஷேடில் இருக்கு. ஷைனிங் ஃபுல்லாக சிம்மர் லைன் வரும். பாருங்க, கலர்ஸும் மூணு ஷேடில் வருது. இதில் S to double X L size வரைக்கும் இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். கலர்ஸ் எல்லா கலர்ஸும் இருக்கு. மீடியம், லைட், லைட்டு, டார்க் எல்லா கலர்ஸும் இருக்கு நம்மகிட்ட. நெக்ஸ்ட் அதில் சிம்மர்ஸ்ல கலர்ஸ் பார்க்க போறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி. இதுல S, M, L, X L, double X L இருக்கு. இதுல பன்னெண்டு கலர்ஸ் வருது. பன்னெண்டுமே எவ்வளோ கலர்ஸ் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ எஸ்ல மட்டுமே எங்களுக்கு கலர்ஸ் நிறைய வேணும்னா அதுலயும் நிறைய பண்ணி தருவோம். இதுல எல்லாமே light and dark, silver colours எல்லா கலருமே இருக்கு. பார்த்தீங்கன்னா பாருங்க, கலர்ஸ் ஒவ்வொரு கலர்ஸும் இருக்கு நம்மள்ட்ட. சாண்டல்லே உங்களுக்கு டார்க் சாண்டல், லைட் சாண்டல், சில்வர்ல light silver, dark silver, black, rose, white, sandal, அப்புறம் பிங்க், பீச் கலர் எல்லா ஐட்டமும் இருக்கு. டுவெல் கலர்ஸ் மேலே இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா உங்களுக்கு வரும். சிஃபான் சால் பார்க்க போறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா உங்களுக்கு வரும். இங்க பாருங்க, கட்டுக்கு இருபது பீஸ் வருது. நீங்க எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். கலர்ஸும் நிறைய இருக்கு. சிஃபான் சால் ஸ்டார்டிங் வந்து நாற்பது நாற்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கன்னா colours full and full colours எல்லா கலர்ஸும் இருக்கு. பாருங்க, எல்லா கலர்ஸுமே ரெடியாக நம்ம வச்சிருக்கோம். நீங்க இப்போ கேட்டால் கூட ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரம் பீஸ் கூட சிஃபான் சாலே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பிளாக்கு, ஒயிட்டு எல்லா கலர்ஸும் உங்கள்கிட்ட இருக்கு. பாருங்க, சிஃபான்லேயே பூனம் கிளாத்ல ஹெவியாகவும் இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே எல்லாமே உங்களுக்கு ரெண்டு பத்து மீட்டர் அளவு தான் கூடயே வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா உங்களுக்கு வரும். நம்ம மார்பிள்ல பார்க்க போறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸ்டார்டிங் மார்பிள எழுபது ரூபாலேருந்து பார்ப்போம். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா டூ டென் மீட்டர், ரெண்டு புள்ளி பத்து மீட்டர் உள்ள அளவு எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. நிறைய அளவு சைஸ் இருக்கு. இங்க பாருங்க, கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் நிறைய இருக்கு. அப்படியே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலர்ஸும் பவுச்சுக்கு பத்து பத்து பீஸா நம்ம செட் பண்ணி செட் பண்ணி ஃபுல்லா வச்சிருக்கோம் உங்களுக்கு. பாருங்கன்னா எல்லா கலர்ஸுமே இருக்கு. இதுல நீங்க மினிமம் பத்து இருபது எவ்வளவு வேணா எடுத்துலாம். பாத்தீங்கன்னா கலர்ஸை நீங்களே வந்து பாத்தீங்கன்னா எடுத்துங்க நிறைய கலர்ஸும். இதுல எழுவர்ஸ் பேண்ட்டுக்கு மேட்சா செட் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் ரெடியா வச்சிருக்கோம். ஒயிட் லைன் பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் இருக்கு நம்ம ஏரியா இருக்கு. நீங்க எப்ப கேட்டாலுமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இது சீசன் டைம் மட்டும் இல்லாம நார்மல் டைம் எப்ப வேணாலும் கேட்டாலும் இருக்கும். சீசன் டைம்னா நிறைய நம்ம பேல் பேலா தருவோம் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா எழுபது ரூபா. மார்பிள் சாலி ஃபுல்லா பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறையாவும் இருக்கு நம்மள்ட்ட. ஃபுல்லா உங்களுக்கு பாத்தீங்கன்னா உள்ளாமே பால்ஸ் டைப் வச்சு ஷால்ல இருக்கும். இதுல எல்லா கலர்ஸும் இருக்கு நம்மள்ட்ட. மேட்சிங்கா எல்லா கலர்ஸும் எடுத்துக்கலாம். பாத்தீங்கன்னா அதுல கலர் சார்ட் நிறைய இருக்கு. பாருங்க, கலர் சார்ட் இப்ப நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதுல வர கலர்ஸ் எல்லாமே வந்துடும். பாருங்க, இதுல வர கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இதுல நீங்க பாக்குற அதுல கேட்லாக் பார்க்க போறோம். இங்க பாருங்க, கலர்ஸ்ல வந்து கேட்லாக் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, எத்தனை light and dark colour shade எல்லா கலர்ஸுமே நம்மகிட்ட இருக்கு. இங்க பாருங்க, எழுபது ரூபா ஷாலுக்கு உள்ள கலர்ஸ் எல்லாமே இருக்கு. கட்டுக்கு பத்து பத்தாவும் எடுத்துக்கலாம், எத்தனை பீஸாவும் எடுத்துக்கலாம், கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபுல்லாவே. இங்க பாருங்க, ஃபுல்லாவே கலர்ஸ் ஷேட் நிறைய இருக்கு. Dark shade, light shade, medium shade எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்கு. ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா. பீஸ் நிறையாவும் இருக்கு நம்மள்ட்ட. பார்த்தீங்கன்னா ஷால்லே லைக்ரா ஷால் பார்க்க போறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா. இங்க பாருங்க, ஃபுல்லா எலாஸ்டிக் வச்சு ஃபுல்லாக உங்களுக்கு ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் நல்லா இருக்கும். உங்களுக்கு குவாலிட்டியும் ஹெவியாக இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு. கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒரு கலர் கட்டு எடுத்தோம்னா இருபத்தஞ்சு பீஸ் கலர் கட்டில் அப்படியே கிடச்சிரும் உங்களுக்கு. இதில் நீங்கள் இருபத்தஞ்சா எடுத்துக்கலாம், இல்லை இதில் அஞ்சு மட்டும் என்னாலும் அஞ்சு எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. இதில் இருபது கலர்ஸ் நம்மள்ட்ட வருது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா. Lycra shawl different different shawl கேட்குறவங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். இதில் எல்லா ஷைனிங் உள்ள மெட்டீரியலும் ஃபுல்லாக ஷைனிங்காக இருக்கும். லைக்ரா ஃபுல்லாக இழுத்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் லைக்ரா வேர்லேயே ஃபுல்லாக இழுத்துக்கலாம் உங்களுக்கு. ஷாலும் டூ பாயிண்ட் டென் மீட்டர்ஸ் அளவு கண்டது பெரிய சைஸ் உள்ளதான் இதெல்லாம். உங்களுக்கு ரேஞ்சு நாற்பத்தஞ்சு ரூபா வரும். அதிலே மார்பிள்ல ஹெவி குவாலிட்டி பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி முப்பது மீட்டர் அளவு உள்ளது. இது ரெண்டரை மீட்டர் உள்ள அளவு சால் உள்ளது. எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். பாருங்க, பவுச் பவுச்சா கட்டு கட்டா எவ்வளோன்னு எடுத்துலாம். இதுல நம்மளோட ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரம் பீஸ் கேட்டால் கூட நம்ம பேலா அவங்களுக்கு அனுப்பி விடுவோம். எல்லா கலர்ஸும் ரெடியா வேற இருக்கு. இப்போ பாட்டுறதெல்லாம் பவுச்லாம் வச்சிருக்கோம். பேல் பேலா நம்ம வச்சிருக்கோம். கேட்கறவங்களுக்கு பேல் பேலாவும் அப்படியே அனுப்பி விடுவோம். இது மிக்சிங் கலருக்காண்டி வச்சு எல்லாருக்குமே கொடுக்குறோம். ஹோல்சேலாக கஸ்டமருக்குன்னா இந்த மாதிரி பவுச் பவுச்சா கட்டு கட்டாக கொடுப்போம். எல்லா கலர்ஸும் இருக்கு நம்மகிட்ட. இப்போ நம்ம சாட்ல பார்த்த கலர் எல்லாமே இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு கலர்ஸ் மேலே இருக்கு. மேட்சிங்காக எடுத்தோம் எவ்வளோ வேணா எக்கச்சக்க கலர்ஸ் வேணா இருக்கு. ஃபுல்லாவே ஃபுல்லா எல்லா கலர்ஸும் நம்ம அவைலபிளா ரெடியா வச்சிருப்போம். சீசன் டைம் மட்டும் இல்லாம நார்மல் டைம் இல்லாம எல்லா டைம்லயும் நம்மள்ட்ட இந்த ஷால் கிடைக்கும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். எல்லா ஆல் டைமும் நம்மள்ட்ட இந்த கலர் ஷால் கிடைக்கும். மார்பிள் எழுபத்தஞ்சு, ஷால் அளவு மட்டும் ரெண்டு புள்ளி முப்பது மீட்டர் அளவு வருங்க. அதை மட்டும் பார்த்து ரெண்டு புள்ளி முப்பது மீட்டர் அளவுல வரும். எல்லா கலர்ஸும் இருக்கு. நீங்க இப்ப பார்த்துட்டு எனக்கு இந்த ஷால்ல ஒரு பத்து கலர் வேணா கூட கொரியர் போட்டு விட்டுருவாங்க. அவ்வளவுதான். இந்த ஷால் இப்ப நீங்க வீடியோல இந்த சேம்ல பாத்துருங்க. இதுல எனக்கு பத்து கலர்ஸ் வேணா கூட நம்ம கொரியர் போட்டு விட்டுருவோம். ஃபுல்லா இது உள்ள ஃபுல்லா ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம். ரீட்டைல் இங்க கிடையாது. சிகரெட் ஃபேண்ட் பார்க்க போறோம். ஆங்கிள் ஃபிட் டைப் ஸ்டைல ஜீன்ஸ் ஸ்டைல் கிளாத்ல வரும். காட்டன்ல ஹெவி கிளாத் இது. இது ஒன் செவன்ட்டி வரும். கீழே பாத்தீங்கன்னா இந்த பால் பொட்டா டைப்ல உங்களுக்கு வரும். இதுல இருபது கலர்ஸ் மேலே இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி. இதுல வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி கட்டா பேஸ் பண்ணியாவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டு கட்டாவும் எடுத்துக்கலாம். இல்ல வேணாம் எனக்கு பத்து கலர்ஸ் வேணாம் எடுத்துக்கலாம். இது எல்லா கலர்ஸுமே இருக்கு. பாருங்க, இருபது முப்பது கலர்ஸ் மேலே இருக்கு. இதோட ரேஞ்ச் ஒன் செவன்ட்டி. எல்லா கலர் ஷர்ட்னு வச்சிருக்கோம். சிகரெட் ஃபேண்ட்ல இது குவாலிட்டியா இருக்கும். காட்டன் கிளாத்ல வருது இது. இது ஃபுல்லாவே காட்டன் வித் த்ரீ எலாஸ்டிக் உள்ளது வரும் உங்களுக்கு வரும். பாருங்க, த்ரீ எலாஸ்டிக் உள்ள உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் ஒன் செவன்ட்டி வரும் உங்களுக்கு. பேண்ட் ஷால் டைப் மாடல்ல பார்க்க போறோம். இங்க பாருங்க, அம்பர்லா கட்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு நம்மகிட்ட. இதுல பாத்தீங்கன்னா ஷால் டைப் மாடல் இருக்கும். M, L, X L, double X L, three X L வரைக்கும் இருக்கு. இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது ரூபா உங்களுக்கு வரும். இங்க பாருங்க, எலாஸ்டிக் வித் பேண்டோட உங்களுக்கு வரும். ஆங்கிள் ஃபிட் டைப்ல வரும் உங்களுக்கு. காட்டன் தான் குவாலிட்டி. மல்டி கலர் சார்ட்ல வரும். பேகுக்கு பத்து பீஸ் வந்துடும். நீங்க எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். மினிமம் வந்து பத்து பீஸ் எடுத்துக்கணும் உங்களுக்கு. அதில் நீங்க சைஸ் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். எம்ல எத்தனை பீஸ், எல்ல எத்தனை கனெக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். மினிமம் எடுத்தா பத்து பீஸ். எல்லா சைஸ் வரையும் இருக்கு. M, L, X L, double X L எல்லா த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது ரூபா. ஃபுல்லா மல்டி கலர் சார்ட்ல தான் வருது. இங்க பாருங்க, ஃபுல்லாவே மல்டி கலர்ஸ் பேக் தான் இருக்கு. இதோட கலர்ஸ் காட்டுறேன், அப்படியே பாருங்க சாம்பிளுக்கு. இதுல ஒரு பேக் எடுத்தாலே கலர்ஸ் வந்துடும். இங்க பாருங்க, ஒவ்வொரு கலர்ஸும் இருக்கு நம்மள்ட்ட. மல்டி கலர் சார்ட்ல இந்த மாதிரி கேட்லாக் சிங்கிள் பேக் பவுச் பேக்ல வரும். கட்டு கூட வந்துடும். ஒவ்வொன்றுமே light and dark different different colour சார்ட்ல வரும். ஒவ்வொன்றுமே பவுச் பேக்ல தான் வரும். கேட்லாக்கோட உங்களுக்கு வந்துடும். இது தனியா உங்களுக்கு கேட்லாக்கே உள்ள பேக்ல வந்துடும் உங்களுக்கு. பன்னெண்டு பீஸ் கேட்லாக்கே உங்களுக்கு வந்துடும். பாருங்க, ஒவ்வொன்றுமே colour shading different colour shading தான் வரும்.
பாருங்க, ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஷேடு, ஒவ்வொரு டிசைனும் மாறும். பன்னெண்டு டிசைன் வந்துடும் உங்களுக்கு உள்ளே. எம் டு த்ரீ எக்ஸ் வரைக்கும் பேக் இருக்கு நம்மள்ட்ட. எல்லா கலர் ஷேடிங்கும் இருக்கு. ஒவ்வொரு டிசைனுக்கும் பேட்டர்ன் மாறும், கலர்ஸும் மாறும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி தான். இதில் நீங்கள் பத்து பீஸ் மினிமம் எடுத்துனா வந்துடும். ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் பேக் வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, எல்லா சைஸுமே இருக்கு நம்மள்ட்ட. இது மட்டும் இல்லாமல் இதோட கேட்லாக்கோட இருக்கு நம்மள்ட்ட. இதோட கேட்லாக்கோட இருக்கு. ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு தான். Pure rayon quality cotton pant with ஷாலோட வரும். ஷைனிங் ஷாலோட இருக்கு எல்லாமே. இங்க பாருங்க, ஒவ்வொரு பேட்டர்னும் ஒவ்வொரு கலர்ஸ் டிஃப்ரெண்ட்ல இருக்கு. இது இல்லாம டிசைன் நிறைய இருக்கு. இப்ப காட்டுறதெல்லாம் சாம்பிள் தான். இதுல நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ஐம்பது டிசைன் மேலே இருக்கு. தனியா வேற டிசைன்லயும் இருக்கு நம்மள்ட்ட. இதெல்லாம் ஒவ்வொரு பேக்கும் இப்ப காட்டுறதெல்லாம் சாம்பிள் தான் உங்களுக்கு. இப்ப பார்த்து கூட இதுல பத்து நீங்க டிசைன் எடுத்தா கூட நம்ம கொரியர் போட்டு விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்பிள்லே ஃபேன்சி குவாலிட்டி பார்க்க போறோம். இப்போ பாருங்க, டிசைன் வச்சு கோல்டு ஸ்டோன் வச்சு வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுவா. இதுல டிசைன் நிறைய இருக்கு. இப்போ ஒவ்வொரு கோல்டும் கோல்டு பிரிண்டோட வரும். கட்டுக்கு அஞ்சு பீஸ் வரும், அஞ்சு கலர்ஸ் உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்சு தொண்ணூறுவா. எல்லா கலர்ஸும் நிறைய இருக்கு. நாற்பது ஐம்பது கலர்ஸ் மேலே இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுவா தான் நம்மள்ட்ட. இதுல நீங்க எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம். ஷாலு பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது மீட்டர் அளவுல வரும் உங்களுக்கு. அந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது வரும். ஒவ்வொரு கோல்டு ஸ்டோனும் ஆயில் பிரிண்ட் தான் உங்களுக்கு. எதுவுமே போகாது. இதுல எதுவுமே சிங்க்கும் ஆகாது. அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு நைன்டி ருபீஸ். ஃபுல்லாக ஃபேன்சியாக இருக்கும். ஷால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபேன்சியாக இருக்கும். எல்லா கலர்ஸும் இருக்குது. இந்த மாதிரி கட்டு கட்டாக பிளான் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, ஃபுல்லாகவே கட்டு கட்டாக எடுத்துக்கலாம். எவ்வளோ வேணா மிக்சர் கலராக எடுத்துக்கலாம். இல்லை மொத்தமாக வேணாலும் மொத்தமாக எடுத்துக்கலாம். எவ்வளோ கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது. நிறையா பேட்டர்ன் டிசைன்லேயும் இருக்குது. ரேஞ்சு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா தான் நம்மள்ட்ட. நிறையா டிசைன்ஸு இதில் நிறையா குவாலிட்டி டிசைன்லேயும் இருக்குது நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஐட்டமும் இருக்குது. ஸ்டார்டிங் இருபத்தி ஏழு ரூபா வந்து நம்மள்ட்ட ஸ்டால் இருக்குது. நம்மள்ட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கீழே பேட்டர்ன் பண்ணி பாட்டமில் வச்ச மாதிரி இருக்கும். இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபா. கட்டுக்கு அஞ்சு பீஸாகவும் இருக்கும். இல்லை மித்தபடி சிங்கிள் மிக்சர் எல்லா ஐட்டமும் இருக்குது. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. நாற்பது ஐம்பது கலர்ஸ் ஷேடில் இருக்குது. நீங்கள் வந்து தௌசண்ட் பீஸ் இப்போ கேட்டால் கூட நம்ம ரெடியாக வச்சிருக்கோம் ஸ்டாக்கு. எல்லா கலர்ஸும் மேட்சிங்காக இருக்குது. இப்போ கேட்டால் கூட இதில் பத்து கலர் கேட்டால் கூட நம்ம கொரியர் போட்டு விட்டுருவோம். எல்லா கலர்ஸும் இருக்குது பாருங்க. ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபா. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலுக்கு மட்டும் தான், ரீட்டைல் நீங்கள் கிடையாது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. நாற்பது ஐம்பது கலர்ஸ் மேலேயே இருக்குது. ரேஞ்சு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் தான் நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு பட்டியலா இருக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா வரும். முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு சைஸ் வரைக்கும் இருக்கு. இதுலேயும் நாற்பது ஐம்பது கலர்ஸ் மேலே இருக்கு. மெயின் கலர்ஸ் எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. பிளாக், ஒயிட், சாண்டல், ஸ்கின் எல்லா சைஸ் இருக்கு. கிட்ஸுக்கு பட்டியலா நீங்க என்னென்ன சைஸ் வேணாலும் எவ்வளோ வேணா எடுக்கலாம். மினிமம் எடுத்தா பத்து பீஸ். இதுல நீங்க முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு எல்லா சைஸும் கலந்து எடுத்தாலே போதும். நம்மள்ட்ட பத்து பீஸ் எடுத்துக்கலாம் மினிமம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா. கட்டுக்கு அஞ்சு. இது இப்போ கட்டு கட்டா நீங்க எடுத்துக்கலாம், இல்ல மிக்ஸ் ஆனாலும் எடுத்துக்கலாம். மினிமம் எடுத்தீங்கன்னா பத்து பீஸ் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு நம்மளோட லெகின்ஸ் இருக்கு. இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு வரும். கலர்ஸ் எல்லா கலர்ஸ் இருக்கு. நாற்பது ஐம்பது கலர்ஸ் மேலே இருக்கு. ரேஞ்ச் அறுபத்தஞ்சு. இங்க பாருங்க, ஒவ்வொன்றா கட் சைஸா எடுத்துக்கலாம். இதுல நீங்க பத்து பீஸ் வரும். இதுல நீங்க சைஸ் மிக்ஸ் பண்ணி கூட பத்து பீஸா நம்ம எடுத்துக்கலாம். எல்லா சைஸ்லையும் நீ ரெண்டு ரெண்டு எடுத்தா கூட ஓகே. இல்ல எல்லா சைஸுமே இருக்கு. இல்ல சிங்கிள் சைஸ் ஆனாலும் சிங்கிள் சைஸ் எடுத்துக்கலாம். இதுல நம்மள கலர்ஸ் மேட்சிங் எல்லாமே இருக்கு. கிட்ஸுக்கு தேவையான லெகின்ஸ் எல்லா ஐட்டமும் இருக்கு நம்மள்ட்ட.
ஃபுல் அண்ட் ஃபுல் இருபத்தாறு முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா தான் வரும் உங்களுக்கு. கட்டுக்கு பத்து பீஸாக எடுத்துலாம், இல்லை single piece matching matching colour கூட நம்ம எடுத்துலாம். ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா தான் வரும். ஓகே மக்களே, இதுல இருந்து காட்டுறதெல்லாம் சாம்பிள் தான் காட்டுருங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கும். டாப்ஸ்ல வந்து நானூறு டிசைன் மாடல் இருக்கு. அம்பர்லா டாப்ஸ்லாம் ஐநூறு ஆயிரம் டிசைன் மாடல் நிறைய இருக்கு. அம்பர்லால இப்போ வர டேஸ்ட் எல்லாமே இருக்கு. ஆலியா கட்டு, சென்டர் கட்டு, நைரா கட்டு, கோட் மாடல் tops நிறைய டிசைன் நிறைய இருக்கு. ஷால்ல fancy shawl, burqa shawl, shimmer shawl, lycra shawl எல்லா ஷாலும் இருக்கு. ஸ்டோன் ஷாலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நிறைய இருக்கு. நீங்க மொத்தமா பர்ச்சேஸ் பண்ணுங்க, இது நல்லா உங்களுக்கு பெனிஃபிட்டாகவும் இருக்கும். நிறைய டிசைன்ஸ் நிறைய வந்து பாருங்க. இதுல உங்களுக்கு நான் ஏதாச்சும் ஏதாச்சும் கருத்து இருந்துச்சுன்னா உள்ள டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர்ல நீங்க கால் பண்ணி கேட்டாங்க கூட என்ன வேணும் ஏது வேணும் நீங்க மெசேஜ் பண்ணா போதும். அவங்களே உங்களுக்கு வீடியோ கால் மூலியமா போட்டோ மூலியமா எல்லாம் சென்ட் பண்ணி விடுவோம். ஓகே மக்களே, thank you.